Hi friends, welcome to Jeeva's Garden. இந்த சீசனில் நான் கொஞ்சம் காய்கறி போட்டிருந்தேன், அது நல்லா காய்ச்சிருக்கு. நீங்களும் அதை போல் செலக்டடாக காய்கறி போடுங்க, நல்லா காய்க்கும். இங்கே பாருங்கள், பழச்செடியும் அப்படி தான். பேஷன் ஃப்ரூட்டு பாருங்கள், எவ்வளவு அழகாக காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? இதை நல்லா ஜூஸ் போட்டு குடித்தோன்னா நமக்கு விட்டமின் சி நல்லா கிடைக்கும். பாருங்கள், இது வந்து ப்ரௌன் கலர், ஓகேவா? இந்த பாருங்கள், இது ப்ரௌனாக சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இது பீர்க்கங்காய், கொத்து பீர்க்கங்கான்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அதுவும் நம்ம கார்டன்லேயே காய்ச்சிச்சின்னா நமக்கு ஹெல்த்தியாக காய்கறி கிடச்சிரும். பாருங்கள், இதுதான் கொத்து கொத்தாக காய்க்கும். இப்போ சீசன் முடிஞ்சு போச்சு. அதோ காய்ச்சிருக்கு. இந்த காய்ச்சிருக்கு. இதில் சீடுக்கு வந்துருந்து. இங்கே பாருங்கள், இது சீடுக்கு போட்டிருக்கேன். இதுலேயும் இருக்குது சீடுக்கு. இந்த பாருங்கள், ப்ரௌன் கலரில். ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்ட்ராபெரி கோவா பாருங்கள், அது பூத்துருக்கு, நிறையவே மொட்டு வந்துருக்கு, இனி காய்க்கும். பாருங்கள், இது வெத்தலை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இதில் நிறைய பொடி பொடி காயாக கிடக்கு, பெரிய காயும் இருக்குது பாருங்கள். தெரியுமா? இது அவரை காய்ச்சிருக்கு பாருங்க, அவரை செமையாக காய்ச்சிருக்கு. இதுதான் அந்த அவரைக்காய். பாருங்க, இது எப்படி படர்ந்துருக்கு. இதில் பீர்க்கங்காயும் படர்ந்துருக்கு பாருங்க.
நல்லா காய்ச்சிருக்கா? இது இதில் பீர்க்கன் தோ பேரை மட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது மிளகா. பாருங்க, கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு பாருங்க. இதே இதில் கீ சில்லியும் காய்ச்சிருக்கு பாருங்க. அது ஒரு மாதிரி ஜிமிக்கி போல் இருக்குது. பார்த்தீங்களா, ரெட் கலரில். அதில் நெற்பவளமும் இருக்குது. இதை தான் சாம்பார் சில்லின்னு சொல்லுவாங்க. நீங்களும் உங்கள் தேவைக்கான காய்கறியெல்லாம் உங்கள் கார்டன்லேயே வைக்கலாம். நல்லாவே பாட்டிங் மிக்ஸ் கொடுத்து நம்ம நல்லா லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுத்து நல்லா கேர் பண்ணோன்னா நல்லாவே காய்க்கும். பாருங்க, தக்காளி காய்ச்சிருக்கு பாருங்க. இது ஒரு செடி. இது இன்னொரு செடி. இது செடி முருங்கை காய்ச்சிருக்கு பாருங்க. நிறைய பூ வந்திருக்கு, அது கூடால பிஞ்சும் வந்திருக்கு. இது ஆவாரம்பூ செடி. இது பாருங்க ஃப்ரெண்ட், கத்திரி செடி எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்க. அதில் உள்ள பூ, அதில் உள்ள காய்.
எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி பூச்சி வந்தால் தான் நமக்கு நாட்டு கத்தரி கெமிக்கல் ஃப்ரீ. பாருங்கள், இந்த இதுலேயும் காய்ச்சிருக்கு நிறைய. இதில் நான் ஒன்று சீடுக்கு இந்த எலி கடிச்சிடாமல் இருக்குது கட்டி வச்சுருக்கேன். இது எல்லோ கலரில் இருக்குது. இதுக்கு உள்ளேயும் காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.